10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். 2025-26இன் புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
விழுப்புரம் அருகே விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட கொய்யாத்தோப்பு, பாத்திமா நகர் உள்ளிட்ட பகுதிகள் சமீபத்தில் பெய்த மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டன. அப்பகுதிகளில் தேங்கி நிற்கும் மழைநீரை அகற்றக்கோரி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திமுக நிர்வாகிகள் புடைசூழ வந்த விழுப்புரம் மாவட்ட ஊராட்சிக் குழு தலைவர் ஜெயச்சந்திரன் பேச்சுவார்த்தை நடத்தினார். எம்எல்ஏ அன்னியூர் சிவா வரும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் திமுகவினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக தன்னை திமுக பிரமுகர் மிரட்டியதாக பெண் பரபரப்பு குற்றச்சாட்டை சுமத்தினார். உடனே அங்கு வந்த மாவட்ட ஊராட்சிக் குழு தலைவர் ஜெயச்சந்திரன், போலீசில் போய் புகார் கொடு என கூறினார். தனிப்பட்ட பிரச்சனையை ஏம்பா பேட்டி எடுக்கிற என கேமராமேனை பார்த்து சொன்னார்.
ஒரு டம்ளர் தண்ணி கூட இல்ல பிள்ளைக்கு மாத்திரை போடுறதுக்கு சொன்னதுக்கு மைக்கு கிடைச்சா நீ என்ன வேணா பேசிடுவியா, நீ தனியா கொய்யாத்தோப்பு பக்கமா உனக்கு கவனிச்சுக்கிறேன்னா என்ன வார்த்தை சார் அது? நான் டெய்லி இந்த பக்கம் தான் சார் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு இட்டு போகணும். நான் வேலைக்கு போறதுக்கு இங்க வந்து தான் பஸ் ஏறணும். என்ன தனியா கவனிச்சுக்கிறேன்னா என்ன சார் கவனிப்பாங்க என்ன?
இதெல்லாம அங்க வந்து சொல்லிட்டு இருப்பேன். ஒரு தனிப்பட்ட நபர் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுமா, அது போய் ஏன்பா இதெல்லாம் ஒரு பேட்டி எடுத்துக்கிறீங்க? அது தனிப்பட்ட இண்டிவிஜுவல் பிரச்சனை, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து சாலை மறியல்ல போய் இதெல்லாம் போய் பண்ணியிருந்தாக்கா என்ன பண்றது?
சார், தனிப்பட்ட
போலீஸ் கம்ப்ளைண்ட்
சார், தனிப்பட்ட பிரச்சனை இது கிடையாது. அன்னைக்கு நான் மைக்ல பேசுறேன்றதுக்காக தனியா கவனிச்சுக்கிறாங்க சார்.
நீ வெளியே போய்.
தங்க வச்சுக்கிறாங்க தான் போகணும். இல்லைம்மா, வெளியே தங்க வச்சுக்கிறாங்க தான் இருந்தேன். வரும்போது நம்ம ஏதாவது பண்ணி கொடுக்கலாம் தான் பார்த்தோம்.
எங்களை அழிச்சுடுவான்றாங்க. இந்த குழந்தை வந்து அன்னைக்கு தண்ணி வந்தாங்க. இந்த மட்டும் தண்ணி வந்தது வீடு எல்லாருக்கும் போய் யாரும் எங்களை காது பார்க்கல சார். எங்களை தயவு செய்து அன்னைக்கு இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு சார், இந்த மட்டும் தண்ணி சார், இந்த மட்டும் தண்ணி வந்தது.
சார், அன்னைக்கு மைக்ல நான் பேசுறேன் சார்.
எங்க சாமி எங்க கண்ணறைய வருது, சாமி எங்க கண்ணறைய வருது சார். எங்களால அதை பேச நடுங்குது சார்.
வார்த்தை அப்படியே மிதக்கின்னு போகுது சார்.
என்ன பண்றது? எல்லாருக்கும் ஃபோன் பண்ண எங்களால வர முடியலம்மா, எங்களால வர முடியல, வர முடியலன்னா சொல்றாங்களே கட்டி எங்க உயிர் அடிக்கிற போயிருக்கு சார். நாங்க ஒரு வீட்டுக்காரி ஏதாவது சொன்னாலும் நீங்க மீடியாவில் பேசுறீங்களா, உங்களை வந்து நாங்க அழிச்சிடுவோம் அழிச்சிடுவோம்ன்றாங்க சார்.
சார், நாளைக்கு பேசுறேன் சார்.
உண்மையே சார், எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது சார். இப்போ நாங்கள் அந்த பேசுகிற கூட பாதுகாப்பு.
ஆமா சார், இது மைக்ல பேசுறதுக்கு பயமா இருக்கு சார்.
இதுக்கப்புறம் சார், இதுக்கப்புறம் ஜான் போனா நம்ம மழை தான் சார் இந்த மீடியாவில் பேசுகிறேன். இதுக்கப்புறம் அது அழிச்சா கூட அழிச்சா போறாங்க சார். அது தப்பே கிடையாது சார்.
மாவட்ட ஊராட்சிக்குழு தலைவர் நடத்திய பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு ஏற்படவில்லை. மக்கள் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தேங்கிய மழை நீரை அகற்ற நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதி கூறிய பிறகே மக்கள் கலைந்து சென்றனர்.